அல்லல் போம் ஒன்வெளி போம் அன்னை வயிற்றில் பிறந்து தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமது அருணை கோபுரத்தில் மிகவும் கணபதி கைதொழில் கால் விக்னேஸ்வரா போற்றி நவக்கர நாயர்களே போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். காமதேனு ஜோதிடத்தை பார்க்குற நேயர்களுக்கு வணக்கம். ரிட்டன் வியூவர்ஸுக்கு வணக்கம். நியூ வியூவர்ஸுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவருக்கு வணக்கம். நிறைய வீடியோ போட்டுட்ருக்குறோம் காமதேனு சேனல்லேருந்து. அந்த வரிசையில் மகர ராசிக்கு, மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம் கர்மஸ்தானம், சனி பகவானுடைய ஆட்சி வீடு. சனி பகவானால் ஆளுகின்ற ராசி சனி, மகர ராசி. உண்மையை பேசுவது, நேர்மையாக இருப்பது, மற்றவங்களை மதிக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க மகர ராசினியர்கள். எக்காரம் பண்ணிட்டும் உழைப்பில் பின்வாங்க மாட்டாங்க. உழைப்பு உத்தியோகத்தில் பின்வாங்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு இதாக இருப்பாங்க, கான்ஃபிடெண்ட்டாக ஸ்டெடியாக இருப்பாங்க. அதே மாதிரி உண்மையை மறைக்க மாட்டாங்க. என் நிலை இருந்தாலும் தன்னிலை மறைக்காமல் உண்மையை சொல்லிடுவாங்க. உண்மைக்காக போராடவும் செய்வாங்க. போராட்டக்கூட இருக்கும். அதுபோக வந்து இவங்களுடைய குணம், மகர ராசியில் பிறந்தவங்களோட குணத்தை வந்து கணிக்க முடியாது. இப்படித்தான் இருப்பாங்கன்னு கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து வித்தியாசப்பட்டவர்களாக இருப்பாங்க. ஒரு அவதார புருஷனாகவும் இருப்பாங்க. எந்த இடத்துல தேவைப்படுமோ அந்த இடத்துல இருப்பாங்க. ஒரு பெரிய பியூட்டி அது. மகர ராசிக்குன்னு ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதாவது தேவை கிடைப்பாங்க. அதுதான் இன்றைக்கி வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சொல்லுவாங்க பெரியவங்க, நாலு பிள்ளை பற்றேன், நாலு பற்றி நாலு எனக்கு ஒன்றும் உதவலை, கடைசி காலத்தில் அவசர நேரத்தில் ஒன்றும் உதவலை அப்படிம்பாங்க. ஆனால் மகர ராசியில் ஒரு பிள்ளை பார்த்தோம்னா கண்டிப்பாக குடும்பத்துக்கு உதவும், தாய் தகப்பனை பார்க்கும். சரியா? ஊருக்கு பக்கத்தில் ஊர்னு இருந்துச்சுன்னா அந்த மக்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இருக்காதுமாங்க. அது பார்த்தா மகர ராசி. அந்த பொறுப்பு இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டாக இருப்பாங்க, அவைலபிலிட்டியாக இருப்பாங்க, பிறருக்கு உதவுவதுக்கு தயாராக இருப்பாங்க. பட் இவங்களை புரிஞ்சுக்கணும். சரியா? அதாவது பலாப்பழம் மாதிரி இவங்க பார்க்கும்போது முள்ளு முள்ளாக தான் இருக்கும், சொறி சொறியாக தான் இருக்கும். அதை வந்து பொறுமையுடன் கட் பண்ணி உள்ளே போய் அந்த பிசு பிசுப்பெல்லாம் எடுத்துட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு உள்ளே போனோம்னா அருமையான சொல சொலையாக இனிப்பான தித்திக்கிற தென்மதி பழங்கள் இருக்கும். பலாப்பழம், பலாச்சொலைகள். அது மாதிரி தான் மகர ராசினியர்கள். பார்ப்பதுக்கு கரமோடாக இருப்பாங்க. ஆனால் கனிந்த உள்ளத்தோடு ரொம்ப கனிவாக இருப்பாங்க. மிருதுவான உள்ளத்துக்கு சொந்தக்காரர்கள் மகர ராசினியர்கள். இவங்களை மற்றபடி புரிஞ்சிக்க மாட்டாங்க. சொசைட்டியில் இவங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. எல்லோரும் அண்டர் எஸ்டிமேட் தான் போடுவாங்க. இவங்களை பற்றி தப்பான கணக்கு தான் போட்டிருப்பாங்க. நூறு பேர்கிட்ட பழகுனாங்கன்னா அதில் பத்து பேர் தான் இவங்களை பற்றி புரிஞ்சிருப்பாங்க. மீதி ஒம்பது தொண்ணூறு பேர் வந்து இவங்களை பற்றி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருப்பாங்க. அது மகர ராசிக்கு ஒரு சாபம், வேறு வழி கிடையாது. ஏன்னா இவங்க வந்து நியாயம் பக்கத்தில் இருப்பாங்க. சனி பகவான் மாதிரி தானே, அவர் தானே ஆள்றாரு. சனி பகவான் என்ன தான் நல்லா செஞ்சார், அவரை திட்டி தான் திப்பாங்க. அவரை நிறைய பேர் அவர் பேரை சொல்லி சொல்லுவாங்க, அவனுக்கு அது பிடிச்சிருச்சு, சனி சடை போடுது, சனி பயலே, அந்த பயல், இப்படி தான் நிறைய பேர் வந்து நடைமுறை வார்த்தையில் சனி பகவானை திட்டுறாங்க. பட் அவர் உண்மையிலே வந்து ஒரு நேர்மை, தர்மத்தின் தலைவன், கர்ம பலனை கழிக்க வந்தவர், ஒரு அவதார புருஷன், இல்வாழ்க்கையை திறந்து பொது வாழ்க்கைக்காகவே போனவர். சனி பகவானுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு இருக்கும். அது மாதிரி தான் மகர ராசினியர்கள் வந்து தனக்கென வாழ மாட்டாங்க, பிறருக்காக வாழ்வாங்க, பிறருக்காக ரொம்ப சேக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. சரியா? இப்படி நிறைய சொல்லலாம். இயல்பில் வந்து மகர ராசியை நான் நிறைய பார்த்துருக்குறேன். நிறைய ஜோதிடர் நிறைய ஜாதகம் பார்க்கும்போது நான் அதை அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன்.
பழக்க வழக்கத்துலேயும் மகர ராசி நேயர்களை நிறைய நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறேன். ஓகே, அப்பேற்பட்டவர்கள் வந்து மகர ராசி நேயர்கள். அது மாதிரி இவங்களுக்கு வந்து எல்லார்கிட்டையும் நல்லவனாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதனால் தன்னை இழந்துருவாங்க. எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழப்பான்னு சொன்ன மாதிரி சில நேரம் இவங்க வந்து சில விஷயத்தை இழந்து கொஞ்சம் திக்குமுக்காடுவாங்க. அதனால் மகர ராசி நேயர்கள் வந்து சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இவங்க வந்து தானும் நேர்மையாக இருப்பாங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு உத்தியோகத்தில் இருந்தாங்கன்னா உடன் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் நேரலாக இருக்கணும், மாரலாக இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. இவங்களும் மாரல் ஆஃப் அதர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் இருப்பாங்க. ஓகே, மகர ராசிக்கு நிறைய அருமை பெருமைகள்லாம் பேசலாம். நான் சில தான் சொல்லியிருக்கிறேன். சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது. கொஞ்சம் அவசரப்படுவாங்க, உணர்ச்சிவசப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, கொஞ்சம் என்ன பதட்டமாக இருக்கும். அதெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் பார்வை இருக்குது, கொஞ்சம் பதட்டம் இருக்கும். செவ்வாய் பார்வை வந்து ராசிக்கு இருக்குது, ரெண்டாம் இடத்துலையும் இருக்குது. குடும்பத்தில் பதட்டம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால் பொறுமையாக இருங்க. சரியா நேயர்களே? உங்களுக்கு வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து ராசிக்கு ஏழு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் இந்த வீடியோ ஆரம்பத்தில் நான் பலன்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். செவ்வாவுடைய நிலைப்பாடு வந்து சரியில்லை இப்போதைக்கு. ஏழாம் இடத்துல நீசமாக இருக்கிறாரு, கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்த எட்டாம் இடத்துக்கு வந்து அதிநட்பில் இருப்பார். செவ்வாயோட கை ஓங்கி இருக்கும். ராசிக்கு வந்து அவர் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் பார்ப்பார். உங்கள் ராசிநாதனையும் பார்ப்பார். அதனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும். ஆள் அசந்து போயிடுவீங்க, சோர்ந்து போயிடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா? முருகப்பெருமானை கும்பிடுங்க, முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள், கந்தேச கவசம் படிங்க. உருவாய் அருவாய் உளதாய் அழதாய் மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதையா விதியா குருவாய் வருவா அருவா குகனே. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா வேறு லெவலுக்கு போவீங்க. அதாவது வேத ஜோதிடத்தில் வந்து சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ராசிக்கு எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகத்தோடைய மந்திரத்தை சொல்லிட்டாலே சரியாக போயிடும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வாரம் சொல்லுங்கள். காலையில் ஆறு டு ஏழு, முடியலன்னா இரவு எட்டு டு ஒம்பது பூஜை அறையில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், மிக சிறப்பாக இருப்பீங்க. மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. மற்றதெல்லாம் நல்லா இருக்குன்னு எப்படி சார் நல்லா இருக்குது? மூணாம் இடத்துல சனி பகவான் நல்லா இருக்கிறாரு, சுயசாரம் எடுக்கிறாரு. ஏப்ரல் முப்பதாம் தேதி சுயசாரம் எடுக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து புதன் நாலாம் இடத்துக்கு போகிறாரு, பரவாயில்ல. நாலாம் இடத்துல புதன் இருக்கலாம். மூணாம் இடத்துல அவர் நீசமாய் நாலாம் இடத்துக்கு போகிறாரு. நாலாம் இடத்துல மேசத்தில் அவர் சமமாக இருந்தாலும் பத்தாம் இடத்தை பார்ப்பார், தொழில் நல்லாயிருக்கும். பத்தாம் இடம் துலாமா பார்ப்பார், தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும், அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, இருந்தாலும் அவர் வந்து உச்சமாக இருக்கிறார். உச்ச நிலையில் பரிபூர்ணமாக வந்துட்டார். மாளவியா யோகம் வாங்க. உச்சமடைஞ்ச சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஒம்பது பத்தாம் இடங்கள் நல்லா இருக்குது. பத்தாம் இடத்தை புதன் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. தர்ம கர்ம இடங்கள் நல்லா இருக்கிறனால கொடீஸ்வர யோகம். தொழிலில் வந்து ஒரு நல்ல நேர்த்தியாக இருப்பீங்க. தொழிலில் வந்து நியாய நீதியோட நேர்த்தியாக இருப்பீங்க. தொழில் நல்லா போகும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக ஜவுளி சம்மந்தப்பட்ட தொழில்கள், பாத்திரம் பாத்திர கடை சம்மந்தப்பட்ட தொழில்கள், வாசனை திரவியங்கள் பட்ட சம்மந்த தொழில்கள், கலைப்பொருட்கள், திரைப்படத்துறை, கார்மெண்ட்ஸு, டெக்ஸ்டைலு, இப்படி நிறைய சொல்ல போல சொல்லிட்டு போகலாம். நகை வியாபாரம், வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி பொருட்கள், இது மாதிரி சுக்கிரன் அம்சமுள்ள வேலைகள், தொழில்கள் நல்லபடியாக இருக்கும். வீடு கட்டி விற்கிறவங்க, building promoters, boarding and lodging வச்சுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருமண மகால் வச்சுருக்கிறவங்க, அதை வாடகை கொடுத்து விடுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதிலெல்லாம் நல்ல ஒரு புறம் ஒரு இது இருக்கும், உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். சரியா நேயர்களே? இதெல்லாம் ஒரு பக்கத்தை வந்து சுக்கிரன்னு போதுன்னா அடுத்த வருகின்ற காலத்தில் கொடுப்பாங்க. குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. குரு பயிற்சி வந்து சுமாராக தான் இருக்கும். சரியா? குரு வந்து ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடியவன், தைரிய வீரிய சேனாபதி, விரைய சேனாபதி. மூணாம் மட்டுக்கு நாலாம் மட்டுக்கு போகிறாரு, பன்னெண்டாம் மட்டுக்கு ஆறாம் ஏழாம் மட்டுக்கு போகிறாரு. விரயம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், தூர தேசத்துக்கு அனுப்பிவிடுவார். ஸோ உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு மேலே தூரதேச அமைப்பு இருக்கும், தொழிலில் ஒரு அலைச்சல் இருக்கும். சிலருக்கு வீடு மாறலாம், இல்லைன்னா இளைய சகோதரனை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இளைய சகோதரன் தம்பி தங்கச்சி உங்களை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே உங்கள் கண்டு உங்கள் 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 உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து தான் வீட்டுக்கு மறையாமல் தான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வேலை நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, பிஸ்னஸில் இருக்கிறவங்க, பேங்கிங் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, கேஷியரை வேலை பார்க்குறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அமலாக்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க, வருமான வரியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் டிபார்ட்மெண்ட்டு, ஃபினான்ஸ் பொசிஷனில் இருக்கிறவங்க, அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை நல்லாயிருக்கும். அதே நேரம் ஆறாம் இடத்துல சுக்கிரன் சாரி குரு போகும்போது என்ன பண்ணுவார்னா தேக ஆரோக்கிய பிரச்சனை கொடுப்பார். மருத்துவ செலவுகளும் அதிகமாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், பித்த பித்தப்பைன்னு சொல்ல முடியாது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், செரிமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ஆறுது, அசிடிட்டி ஆறுது, அல்சர் பிரச்சனை, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போனவங்களுக்குலாம் வரும். ஏன்னா குரு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஜனன ஜாதகத்தில் குரு உங்கள் ராசிக்கு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தாலும் மீனத்தில் ஆட்சி பெறுவார், ஓரளவு பரவாயில்ல. ஆனால் ஆறு எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மிதுன சிம்மத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? தனுசுல இருந்தாருன்னா பரவாயில்ல, பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே ஆட்சி பெறுவார். ஸோ மூணு பன்னெண்டு பரவாயில்ல, ஆறு எட்டில் இருக்கக்கூடாது. அதுபோக குரு ராகு கிட்ட சேரக்கூடாது. ராகு கிட்டேயோ அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்து கெட்டு போயிருக்கக்கூடாது. இதெல்லாம் ஜனன ஜாதகத்தில் ராசிக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுபோக லக்கணம்னு ஒன்று இருக்குது. சரியா? லக்கணங்கிறது ரொம்ப முக்கியம். மகர ராசியில் நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. குறிப்பாக மகர ராசியில் வந்து இப்போதைக்கு வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை நடக்கும்போது நல்லாயிருக்கும். குரு இப்போ ஆறாம் இடத்துக்கு வரதுனால உத்தியோகத்தில் நல்லா கொடி கட்டி பறப்பாங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பார். தொழிலும் மிகச் சிறப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், விரயமும் இருக்கும். தூரதேச அமைப்பில் தொழில் நல்லபடியாக இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போவீங்க. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பொருளாதாரம் நல்லா இருக்கும். இதுதான் குருவுடைய காம்பினேஷன். ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதாரம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் உங்கள் சொல்லு இருக்கும், பேச்சில் ஒரு நேயம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பேச்சில் நிதானம் இருக்கணும். சரியா? சில நேரம் எமோஷன் ஆயிடுவீங்க. அதை நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களை வெல்றதுக்கு யாருமே இல்லை. சரியா? வாய் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளோட டெலிவரி வாயிலிருந்து தான். ஒரு மனிதனுக்கு பாடி லாங்குவேஜ் அப்படிம்பாங்க. பாடி லாங்குவேஜ்னு எப்படின்னா அவனுடைய அந்த மூமெண்ட், அதை வச்சு சில பேர் அப்சர்வ் பண்ணிடுவாங்க, என்னடா அவருடைய நடவடிக்கை சரியில்லையே அப்படிம்பாங்க. அது நடவடிக்கை சரியில்லைன்னா பாடி லாங்குவேஜ் சொன்னால் ஒரு மாதிரி திரும்பிக்கிறாரு, ஒரு மாதிரி சைகை பண்ணுறாரு, அதை வச்சு சொல்லிடுவாங்க. ஆனால் பேச்சு வந்து நம்மளை காட்டி கொடுத்துரும். பேசும்போது ரொம்ப பணிவாக தனிவாக பேசுனா தான் நமக்கு வந்து மற்றவங்ககிட்ட ஒரு மரியாதை கிடைக்கும். நம்மளை மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்மளுடைய நடவடிக்கையும் பேச்சும் தான். ஸோ அந்த பாடி லாங்குவேஜும் நம்மளுடைய ஸ்பீச், நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகளும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் கரெக்டாக மானிட்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ எல்லாமே உங்கள் நாக்கில் இருந்து ஆரம்பிக்கும், உங்கள் உடம்புல இருந்தும் உங்கள் நாக்கில் இருந்து ஆரம்பிக்குது. நாக்குக்கு புதன், உடம்புக்கு சந்திரன். சரியா? சந்திரன் பஞ்சு நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். வளர்பிறை தேய்பிறை குட்டு உட்பட்டவன். அந்த சந்திர வீட்டில் இப்போ செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் மகர ராசிக்கு வேண்டிய கிரகம் தான். நாலு பதினொன்று கூடையவன் தான். சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி தான். இருப்பினும் அவர் நீச செவ்வாயாக உட்காந்துருக்கிறாரு. அடுத்து வந்து சனி பகவான் சாரத்திலே வராரு. செவ்வாய் சனி பகவான் சாரத்தை சம்மந்தப்படும் போது கொஞ்சம் ஃப்ரிக்ஷனாக இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு வேகமான கிரகம், ஸ்பீடானவர், வீரியத்துக்கு சொந்தக்காரர். சனி பகவான் மெதுவாக போவார், உங்கள் ராசிநாதன் தான், மெதுவாக போவார். சரியா? அதனால அந்த வேகமும் வீரமும், அது என்ன சொல்கிறது, வேகம் விவேகம். சனி பகவான் ஒரு வேகத்துக்கு சொந்தக்காரர், ரொம்ப மெதுவாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு போவார். செவ்வாய் அப்படி கிடையாது, ஸ்பீடாக அடிப்பார். சரியா? அதனால் ரெண்டும் வந்து ஒரு இடத்துல கோயின்சைடு ஆகும்போது கொஞ்சம் மாறுபட்ட பலன்கள் இருக்கும். உங்களால் சில நேரங்களில் வந்து எப்படின்னா இயல்பாக இருக்க முடியாது, முழுங்கவா துப்புவான்னு ஒரு நிலையில் இருப்பீங்க. சில விஷயத்தை சொல்லவா சொல்லாமல் இருக்கிறதா, இந்த விஷயத்தை செய்யவா செய்யாமல் இருக்கிறதா, இப்படி ஒரு ரெண்டு கட்டா சூழ்நிலைக்கு போவீங்க. அதுபோக ராசியையும் பார்க்குறாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. நீங்கள் இயல்பாகவும் அப்படி தான் இருப்பீங்க. குடும்பத்திலும் உங்களோட கமிட்மெண்ட் அப்படி தான் இருக்கும். குடும்பத்திலையும் உங்களால் ஃப்ரீயாக போய் சில காரியங்கள் செய்ய முடியாது, ஒரு தயக்கம் இருக்கும். சரியா? மயக்கம் தயக்கம் இருக்கும். இந்த ஒரு பாட்டு சொன்ன மாதிரி தான் இருக்குது, மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி. அப்படி தான் இருக்கும். பேச முடியாமல் இருப்பீங்க, பேசாம மடந்தையாக இருப்பீங்க. தயக்கம் எனது காவியம், நான் கண்ணீரில் வரைந்த யோ கண்ணில் வரைந்த யோவியம் சொன்ன மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே இருந்தும் உங்களால் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கும். அது எப்படின்னா உங்களை அப்படியே பிடிச்சி பாட்டின மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு செவ்வாய் செய்வார் சனி பகவான் சாரத்தில் போகும்போது. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து யோசனையாக இருக்கணும். அதுக்கு தான் அந்த முருகப்பெருமா முருகப்பெருமானோட வழிபாடு பண்ணணும். நான் முதல்ல சொல்லிட்டேன். சரியா நேரில் லைக் பண்ணுங்கள், இந்த காமதேனு ஜோதிடத்தை லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஃபார்வேர்டு இருக்கும், ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ போடுறோம். மகர ராசிக்கு நட்சத்திரங்கள் உத்தராடம் திருவோணம் அவிட்டத்துக்கு தனித்தனி பலன்களை போடுறோம். சசாபதி பலன்கள் போடுறோம். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, கண்டென்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் போடுறேன். சனி பகவான் வேறு நட்சத்திர சாரம் எடுக்கிறாரு, அதுக்கு ஒரு வீடியோ போடுறோம். அடுத்து வந்து புதன் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறாரு. அடுத்து அச்சய திருதி வருது, வருகிற சித்திரை முப்பது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல தான் நடக்குது, குருச்சந்திர யோகத்தில் தான் நடக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழு குடைவன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு, கூட்டுத் தொழில், பங்கு சந்தையெல்லாம் மிக நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அச்சய திருதியை முன்னிட்டு காலையில் வந்து சில கடமைகளை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு அடுத்த லெவலுக்கு நீங்கள் ரீச் ஆகலாம். இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே மற்றதெல்லாம் இருக்குல்ல, மற்ற கிரகங்கள்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். புதன், அடுத்த வருகிற காலத்தில் சுக்கிரன், சந்திரன் இவங்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஸோ அச்சய திருதி அன்னைக்கு காலையில் ஒம்பது டு பத்தரை சாரி ஒம்பது டு பத்து குரு உரையில் நீங்கள் வந்து பூஜையை ஆரம்பிங்க. கரெக்டாக ஒம்பதே முக்காலுக்கு பூஜையை முடிச்சிருங்க. வீட்டில் மகாலட்சுமி படம், குபேரர் படத்தை வச்சு பூஜை பண்ணுங்கள். விநாயகர் படத்தை வச்சுக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம், எந்த தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள்.
அதுபோல் வந்து உங்கள் ராசிநாதனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா? உங்கள் ராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அந்த மந்திரத்தை வேணால் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். மகர ராசிக்குள்ள மந்திரத்தை என்க்ளோஸ் பண்ணுறோம். அதே நேரத்தில் வந்து உங்கள் ராசிநாதன் மந்திரத்தை சொல்லலாம். சரியா? ஏன்னா ராசிநாதன் தான் மெயின். சரியா நேர்களே? அதனால் ராசிநாதன் மந்திரத்தை சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி, சனீஸ்வரனை போற்றி, சாயாதேவி மந்தனை போற்றி, மந்தனை போற்றி, முடவனை போற்றி, உத்திரட்டாய் நட்சத்திர குருவனை போற்றி, அனுச நட்சத்திர குருவனை போற்றி, பூச நட்சத்திர குருவனை போற்றி, மகர ராசியில் ஆட்சியவனை போற்றி, கும்பராசியில் மூலத்திரிவன் ஆட்சியவனை போற்றி, துலாம் ராசியில் உச்சமடைவனை போற்றி, கர்ம பலனை கலைப்பவனை போற்றி, தர்மத்தின் தலைவனை போற்றி, நீதிமானை போற்றி, இப்படி நிறைய சொல்லுங்கள். என்ன சனி பகவானுடைய சனீஸ்வரனை போற்றி, சங்கடன் இருக்கும் சனி பகவானை மங்களம் தந்து மரமல் மனம் தருவாய் அப்படின்னு சொல்லுங்கள். அது சங்கடத்தை தீர்த்து என் மனமகிழ மங்களம் தருவாய் அப்படின்னு மனதில் வேண்டிக்கிட்டு, ஒரு மனதாக வேண்டிக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அச்சய திருதி அன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். அச்சய திருதி அன்னைக்கு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா வளம் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? ஒன்று நூறாக பெருகும், நூறு ஆயிரமாக பெருகும், லட் ஆயிரம் லட்சமாக பெருகும். பெருக்கல் அதிகமாக இருக்கும். அச்சய திருதினாலே பெருக்கல் தான் அர்த்தம். அல்ல வற்றாத அமைப்பாக வரும். அன்றைக்கி நான் சொன்ன பொருட்களில் ஒரு பொருளை வாங்குங்க. ஒரு அஞ்சு பொருள் சொல்கிறேன், அதில் ஒரு பொருளை வாங்கி பூஜை பூஜையில் நீங்கள் வச்சு நமஸ்காரம் பண்ணுங்கள், நைவேத்தியம் பண்ணுங்கள். பால், கல் உப்பு, சந்தனம், மஞ்சள், இல்லைன்னா வந்து பூ வாங்கலாம். சரியா? பூ வந்து கம்ம சாமிக்கு வந்து சூடுவோம். இல்லைன்னா கனிகள் வாங்கலாம். முக்கனி வாங்கினீங்கன்னா மிகச்சிறப்பு. சித்திரை மாதம் வந்து முக்கனிகளை வந்து சில பூஜைக்கு வச்சுக்கணும். பொதுவாக சித்திரை மாதம் வந்து மாம்பழத்தை வந்து பூஜையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சித்திரை மாதம் வந்து மாம்பழம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் சீசனில். மாங்கனியை கூட வாங்கி வைக்கலாம். ஏன்னா கனிகளில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. சரியா? கனிகள் கனிகளில் வந்து சந்திரனும் சுக்கிரனுடைய அணு அணு அணுக்கரம் இருக்குது. காயில் வந்து சந்திரன் இருக்கிறாரு, கனியில் சுக்கிரன் இருக்கிறாரு. ஏன்னா கனி வந்து இனிக்கும். இனிப்பு பொருள் எது இருக்கோ அதில் கண்டிப்பாக சுக்கிரன் இருப்பார். ஸோ சந்திரனும் சுக்கிரனும் வந்துட்டாங்களாலே ஆதிபராசக்தியும் மகாலட்சுமியும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சரஸ்வதி வந்து உங்கள் நாவலில் இருக்கா. உங்கள் நாவலை வந்து நீங்கள் சொல்கிற நாமத்தில் இருக்கா. நீங்கள் எந்த நாமத்தை சொன்னாலும் சரி, இறை நாமத்தை சொல்லும்போது சரஸ்வதி வந்து உங்கள் நாபிக்கமலத்திலேருந்து நாட்கள் வந்து வரும்போது நீங்கள் சொல்கிற மந்திரங்கள்லாம் வேதமாக மாறும். நீங்கள் சொல்கிற வரிகள் மந்திரங்களாக மாறும். அந்த மந்திரங்கள் வேதங்களாக மாறி வீட்டிலே இருக்கும். வீட்டில் தெய்வத்தை அப்படியே நிப்பாட்டிடும். சரியா? தினமும் சொல்லுங்கள். சரியா? நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா தான் இருக்குது. ராசிக்கு வந்து இப்போ இது வந்து ரெண்டா மூணாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன். சுக்கிரன் ஓரளவு ஏழு நாளைக்கு வந்துட்டார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நல்லாயிருக்கும். தந்தை வழி சிறப்புகள் நல்லாயிருக்கும். தந்தை வழியால் நல்ல கிரெடிட் இருக்கும். தந்தை வழி போக்குவரத்து நல்லாயிருக்கும். வீட்டில் மகாலட்சுமியுடைய கடாட்சியம் இருக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். மாளவிய யோகம் பரிபூர்ணமாக இருக்கும். அடுத்த நாலாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா சூப்பர். ஸோ சுக்கிரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது. நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் ராசியை பார்ப்பார். அவர் சிம்மத்துக்கு வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இன்னும் அதுக்கு நாட்கள் நிறையா இருக்குது. புதன் நாலாம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு ஆறு ஒம்பது குடையவன். நல்ல அமைப்பு தான். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? நேரில் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். புதன் நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்காத தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். நுட்பமாக இருப்பீங்க. ஐடி வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறவங்க, இன்டர்நெட் சென்டர் வச்சிருக்கிறவங்க, போஸ்டல் கொரியர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு வச்சிருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுக்கிறவங்க, கலைப்பொருள் சம்மந்தப்பட்டவங்க, ஆடல் பாடல் பரதநாட்டியம் கலை எல்லாத்துக்குமே வந்து புதன் வருவார். புதன் அண்ட் சுக்கிரன் காம்பினேஷன் மூணு நாலாம் இடத்துல இருக்கனால செயல்பாடு நல்லாயிருக்கும். தைரியஸ்தானத்திலும் சுகஸ்தானத்திலும் இந்த ரெண்டு சுபகரங்கள் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் ராசிக்கு எட்டு கூடையவன் நாலாம் இடத்துல இருக்கிறார், பரவாயில்ல. நாலாம் இடத்துல ஒரு அரை பாவர் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவு தாயார் விஷயத்தில் மட்டும் அனுசரித்து போங்க. தாய்க்கு உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம் அம்மாவுக்கு. அதனால் அம்மாவை மட்டும் கொஞ்சம் கவனமாக சா பார்த்து போங்க. அம்மா விஷயத்துல ரொம்ப தலையிடாதீங்க. அம்மாவுக்கு உங்களுக்கு சில கான்ட்ரவர்ஷன் வரலாம். சரியா? சுகஸ்தானத்தில் எட்டு கூடையவன் இருக்கிறதுனால தாயார் விஷயத்தில் இருக்கலாம். வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. வீடு மாறுறதுக்கு சில பேருக்கு நெருக்கடியாக இருக்கலாம். வண்டி வாகனத்தில் எதனாச்சும் பிரச்சனை வரலாம். சரியா? அதெல்லாம் இருக்கும். வண்டி வாகனத்தில் பிரச்சனை என்ன, ரிப்பேர் வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரியா? அடிக்க ஒரு ரிப்பேர் வரும், அதை நீங்கள் வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு அமைப்பாக இருக்கும். மற்றபடி சூரியன் வேறு செய்ய மாட்டார். அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா பரவாயில்ல, சுக்கிர வீட்டுக்கு தான் போவார். அங்கிட்ட ஆறாம் இடத்துக்கு போகும்போது குருவோட சேருவார். ஸோ சூரியனால் இப்போதைக்கு ரொம்ப டார்ச்சர்லாம் இல்லை. எட்டாம் அதிபதி வந்து ஓரளவு நாலு அஞ்சு ஆறில் தான் போகிறாரு, பார்த்துக்கலாம். ஏழாம் இடத்துக்கு வரும்போது தான் ராசியை பார்ப்பார். சரியா? அதனால் ஏழாம் இடங்கிறது ஆடி மாதம் தான், அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா நேரில்? ஸோ சூரியன் வந்து ஓரளவு சுமாரான நிலையில தான் இருக்கிறாரு. சூரிய நமஸ்காரம் பண்ணது மிகச்சிறப்பு. மகர ராசி நேயர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த வீடியோ வாயிலாக ஒன்று கேட்டுக்கிறேன், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் வந்து ராசிக்கு அஷ்டமாதிபதி, கெடுக்க கெடுதல் பண்ணுறவர் சூரியன் தான். அதனால் எந்த அளவுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பற்றி சொல்லிட்டேன். அடுத்து கேது, ராகு கேதுகள் வந்து ராசிக்கு அடுத்து வந்து ரெண்டு எட்டாம் இடத்துக்கு வராங்க. எட்டில் கேது இருக்கக்கூடாது. சரியா? எட்டில் கேது இருந்தால் இழுத்துக்கிட்டே தான் இருப்பார். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஸோ குடும்ப விஷயமான சம்ம குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அடுத்து வருகின்ற காலத்தில் வந்து நீங்கள் வந்து பௌர்ணமி அன்று துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடு அதிகப்படுத்திக்கணும். சங்கடகர சேர்த்து இன்றைக்கி விநாயகர் பெருமானை கும்பிடணும். சரியா? ஏன்னா எட்டில் கேது வந்துட்டாருன்னா தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் தூர தேசத்துக்கு அவங்க அனுப்புவார், சில இதெல்லாம் செய்வார். எட்டாம் இடத்துல இருக்கிற கேது சூரியனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்வார். ஏன்னா சூரியனும் வந்து மகரத்துக்கு ஆகாத கிரகம் தான். அதனால தான் சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்கிறேன் நான். சரியா? ஸோ அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வீடியோ தகவல் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சேனலுக்கு ஒரு கிரெடிட் கிடைக்கும். ஒரு ரெண்டாயிரம் லைக்னாச்சும் வரணும். பதினெட்டு நிமிஷம் பேசிட்டேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றி, கோடான கோடி நன்றி. தொடர்ந்து பாருங்கள். சந்தேகத்தெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மற்றபடி உங்களுக்கு ஜனநாச்சம் செக் பண்ணுறதா இருந்தாலும் அணுகுங்க. அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுவோம். பாருங்கள் நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. காமதேனு பேர்லே காமதேனு. காமதேனுங்கிறது என்ன? அதுக்கிட்ட எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். காமதேனுக்காக அந்த தேவலோகத்தில் வந்து இந்திர சபையில் ஒரு பெரிய இதே நடந்தது. யாராக இருக்கும்? விஸ்வாமித்திரருக்கும் இந்த வசிஷ்டருக்கும். ஸோ வசிஷ்டர் கையில் இருந்த காமதேனுவை வந்து விஸ்வ விஸ்வாமித்திரர் வேணும்னு கேட்டார். அந்த அளவுக்கு காமதேனு வந்து ஒரு புகழ்பெற்றது. ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி அல்லல்ல எல்லாத்தையும் கொடுக்கும். அதுபோல் இந்த காமதேனு ஜோதிடத்தில் உங்களுக்கு வந்து ராசி பலன்கள் மகர ராசிக்கு அடுத்தடுத்து நாங்கள் தொடர்ந்து போடுவோம். நீங்கள் பாருங்கள் நேயர்களே, ஆதரவை கொடுங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.